தமிழக அரசின் சூப்பர் அறிவிப்பு. ரீல்ஸ் கிரியேட்டர்களுக்கு ஆன ஒரு அசத்தலான போட்டி. இன்றைக்கு உலகமே ரீல்ஸ் மயமாகி கிடக்கிறது. reels video கிரியேட்டர்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பை வழங்குகிறது Tamil Nadu அரசு. தமிழக அரசின் திட்டங்கள் குறித்து ரீல்ஸ் போட்டி ஒன்றை அறிவித்துள்ளது. தமிழக அரசின் செய்தி மக்கள் தொடர்பு துறை சிறந்த ரீல்ஸ்களுக்கு அமைச்சர் பாராட்டுச் சான்றிதழை வழங்குவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சமூக வலைத்தளங்கள் மக்களின் வாழ்க்கையில் பெருமளவு ஆதிக்கம் செலுத்தி வருகின்றன. சமீப காலமாக சமூக வலைத்தளங்களில் வர்த்தக பேதமின்றி ஏராளமானோர் அன்றாடம் ரீல்ஸ் பதிவிட்டு வருகின்றனர். இன்றைய காலகட்டத்தில் தங்களை பிரபலப்படுத்திக் கொள்வதற்கும் யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைத்தளங்களில் ரீல்ஸ் பதிவிடுவது வழக்கமாக இருந்து வருகிறது. ரீல்ஸ் மூலமாக ஏராளமானோர் உலக புகழ் பெற்றுள்ளனர். ரீல்ஸ் மூலமாக பல்வேறு திறமைகளையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வருகின்றனர். இதன் மூலம் வாய்ப்புகளும் வருமானங்களும் கிடைக்கின்றன. இதனால் பலரும் சமூக வலைதளங்களில் புதிய வசதிகளையும் பொருளாதார ரீதியாக மேம்பாட்டிற்கு பயன்படுத்திக் கொள்கின்றனர். சில சமயங்களில் ரீல்ஸே பல்வேறு சிக்கலுக்கும் காரணமாகி விடுகின்றன. பல்வேறு குற்ற சம்பவங்களில் ரீல்ஸ் தொடர்பாக நடக்கின்றன. பட்டாக்கத்தி, துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்களுடன் reels video எடுத்து பகிர்வதும் நடக்கிறது. ரீல்ஸ் மூலமாக தவறான தகவல்களை பரப்பி சமூக ஒற்றுமையை குலைப்பதும் அரங்கேறியிருக்கிறது. இந்நிலையில் Tamil Nadu அரசின் மக்கள் செய்தி தொடர்புத்துறை ஒரு ரீல்ஸ் போட்டி ஒன்றை அறிவித்துள்ளது. Tamil Nadu அரசின் 5 முக்கியமான திட்டங்களில் ஒன்றை பற்றி ஒரு நிமிடம் அளவிற்கு reels video எடுத்து அனுப்ப வேண்டும். அப்படி அனுப்பும் பட்சத்தில் சிறந்த 3 ரீல்களுக்கும் அமைச்சர் நேரில் அழைத்து பாராட்டுச் சான்றிதழை வழங்குவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. Tamil Nadu அரசின் மக்கள் செய்தி தொடர்புத்துறை இயக்குனர் வெளியிட்ட அறிக்கையில், Tamil Nadu அரசின் அசத்தலான 5 திட்டங்களுக்கான நான் முதல்வன் திட்டம், விடியல் பயணம் திட்டம், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், கலைஞர் மகளிர் உதவித்தொகை திட்டம், இந்த திட்டங்களில் ஏதேனும் ஒன்று குறித்து வீடியோ ரீல்ஸை இதில் குறிப்பிட்ட மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பவும். இதில் வீடியோ ரீல்ஸ்கள் ஒரு நிமிடம் மட்டுமே இருக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்படும் சிறந்த 3 ரீல்ஸ்களுக்கும் செய்தி மக்கள் தொடர்புத்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் அவர்கள் பாராட்டுச் சான்றிதழ்களையும் வழங்குவார். மேலும் தேர்வாகும் சிறந்த ரீல்ஸ்களும் Tamil Nadu அரசின் சமூக வலைதள பக்கங்களில் வெளியிடப்படும். அனுப்ப வேண்டிய கடைசி நாள் வரும் ஆகஸ்ட் 15 என தெரிவிக்கப்பட்டுள்ளது.